அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது ஒரு மாந்திரீகம் யூடியூப் சேனல். மாந்திரீக பரிகார பூஜை பாகம் 2. 1008 பரிகார பூஜைகள் சொல்லப்படும்னு சொல்லியிருந்தோம். அதில் பாகம் 2. இரண்டாவது பரிகாரம் எதற்காக? எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற. அது நீங்கள் என்ன முயற்சி வேணால் எடுக்கிறீங்க, நீங்கள் செய்கிற செயலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும். இந்த காரியத்தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் பலருக்கு அடுத்த நிலைக்கு வாழ்க்கையில் போகிறதுக்கு விடாமல் தடுக்கும். நீங்கள் நினச்சிட்டு ஒரு காரியத்துக்கு போவீங்க, ஆனால் அது வேறு மாதிரி நடக்கும். அல்லது நினைக்கிற காரியம் நடக்காமலே போகும். நீங்கள் நினச்சிட்டே இருப்பீங்க, ஆனால் அது வேற ஒருத்தருக்கு கிடைச்சிரும். இப்படி நிறைய விஷயங்கள் தட்டி தட்டி போகும். அப்படி தட்டி தட்டி போகும் பொழுது வாழ்க்கையில் எப்போ முன்னேற்றம் கிடைக்கும்? எப்படி முன்னேற்றம் கிடைக்கும்? கிடைக்காதல்லவா? அதனால் இந்த காரியத்தடை நீக்கக்கூடிய ஒரு மாந்திரிக பரிகார பூஜை. என்ன காரியம் செஞ்சாலும் அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி அடையணும். நீங்கள் எதுக்காக செய்கிறீங்க அது உங்கள் விருப்பம். செய்கிற காரியத்தில் வெற்றி கிடைக்க ஒரு அருமையான பரிகாரம் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. 2/10/2024 மகாலய அமாவாசை காசியில் ஆத்மசாந்தி பூஜை எங்களது அதர்வண வேத முறைப்படி மயானக்கரையில் நடைபெற உள்ளது. இறந்த ஆத்மாவை இளைப்பாறுதல் செய்வதற்கும், அது எந்த விதமான மரணமாக இருந்தாலும் சரி, துர்மரணமாக இருந்தாலும், இயற்கை மரணமாக இருந்தாலும், திருமணம் ஆகாமல் மரணம் அடைஞ்சிருந்தாலும் சரி, இந்த ஆத்மாக்கள் எல்லாம் சாந்தி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட இந்த ஆத்ம சாந்தி பூஜை, மோட்ச சாந்தி பூஜை, தர்ப்பண சாந்தி பூஜை இந்த மகாலய அமாவாசை காசியில் செய்ய போகின்றோம். நேரடி அனுமதி கிடையாது. ஏன்னா இது மயானக்கரையில் நடக்கின்ற காரணத்தினால் நேரடி அனுமதி கிடையாது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க, விளக்கம் பெற விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கத்தை தருகின்றேன். நீங்கள் செய்யும் முயற்சியில் வெற்றி அடைய பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு 2 பொருள் தேவை. ஒன்று ஒரு எலுமிச்சம்பழம், இன்னொன்று புனுகு. புனுகு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புனுகு முறைப்படி பூஜை பண்ணி வாங்குங்க. அந்த புனுகு மற்றும் எலுமிச்சம்பழம் இதை ரெண்டை வச்சு தான் இந்த பரிகாரம் பண்ணணும். இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு ஒரு மஞ்சள் துணியில அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் துணியை விரித்து கீழே வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றி புனுகு தடவுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றி புனுகு ஃபுல்லாக தடவி அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த மஞ்சள் துணியில வச்சு கட்டிக்கோங்க. அது எந்த நூல் வச்சு கட்டிட்டாலும் சரி, இல்லை அந்த மஞ்சள் துணியவே வச்சு கட்டிக்கிட்டாலும் சரி, எலுமிச்சம்பழத்தில் புனுகு தடவி அதை மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் வீட்டுக்கு உள்ள அல்லது வெளியே எங்கே இடம் இருக்கோ அங்கே கட்டி தொங்க விட்டுருங்க. இவ்வளவு தான் பரிகாரம். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுங்களா? எலுமிச்சம்பழத்தில் புனுகு தடவி மஞ்சள் துணியில் கட்டி விடணும். வீட்டுக்குள்ளே கட்டினாலும் சரி, நீங்கள் வெளியே கட்டினாலும் சரி. இதை அடுத்த வெள்ளிக்கிழமை மாற்றணும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இதை மாற்றிக்கிட்டே இருங்க. நீங்கள் நினைச்ச காரியம் நடக்கிற வரைக்கும் இதை செஞ்சுக்கிட்டே இருங்க.
சீக்கிரமாக நீங்கள் நினைச்ச காரியம் நடந்துடும். அருமையான ஒரு விஷயம். இதனால் இன்னொரு நன்மையும் இருக்குது. என்ன தெரியுமா? கெட்ட விஷயம் உள்ளே வராது. அப்பேற்பட்ட ஒரு நன்மையும் உண்டு. நினைத்த காரியத்தை நடத்தி தரும் ஆற்றலை இது செய்யும். அற்புதமான மாந்திரிக பரிகார பூஜை. ஒரு வாரம் கட்டிட்டு அடுத்த வாரம் வேற எலுமிச்சம்பழம், அதில் வந்து புனுகு தடவி அதே மஞ்சள் துணியில் கட்டினாலும் சரி, வேற மஞ்சள் துணியில் கட்டினாலும் சரி, அந்த எலுமிச்சம்பழத்தை இப்போ ஏற்கனவே கட்டி கழட்டின எலுமிச்சம்பழத்தை அப்புறப்படுத்திடலாம், குப்பையில் போட்டுடலாம். சரிங்களா? இதை வார வாரம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் செய்யும் காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு பரிகாரம் இந்த ஆடியோவில் வாயிலாக இந்த சேனல் மூலமாக பதிவிடப்படும். அந்த பரிகாரங்கள் உங்களுக்கு மிக சிறந்த நிவாரணமாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு மாந்திரிக பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.